Hi friends, welcome to Kishaams Vlogs. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி மஷ்ரூம் டிக்கா. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக நல்ல ஜூஸியாக வேணும் அப்படின்னா இந்த டிக்கா ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மஷ்ரூம் டிக்காக்கு ரொம்பவே சூட்டபிளான இந்த Green Chutney, அதாவது மின்ட் சட்னியை நீங்கள் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. இதோட ரெசிபியை நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நாம் ஓவனில் எப்படி பண்ணலான்றதையே பார்க்க போகிறோம். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ரொம்ப ஒரு ஈஸியான மெத்தட். ஊற வச்சிட்டோம்னா சட்டுன்னு ஒரு முடியக்கூடிய இந்த மஷ்ரூம் டிக்காவை எப்படி செய்யலான்றதை இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாமா? வாங்க.
இப்போ வாங்க மஷ்ரூம் டிக்காக்காக நம்ம மசாலாவை ரெடி பண்ணிடலாம். அதுக்கு நான் நல்ல கட்டி தயிராக ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் போட்டுக்கிறேன். அடுத்ததாக 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கோங்க. இது எதுக்கு சேர்க்கணும்னா நம்ம போடுற எல்லா மசாலாவும் அந்த மஷ்ரூமில் நல்லா பைண்ட் ஆகணும், அதுக்காக தான் நம்ம கடலை மாவு சேர்க்குறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. அடுத்ததாக 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி போடுறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்றாப்புல கூட்டியோ குறைச்சோ போட்டுக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், பாப்ரிக்கா பவுடர் 1 டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. இது கண்டிப்பாக போடுங்க, அப்போதான் நம்மளுக்கு நல்ல டேஸ்ட் கொடுக்கும் நம்முடைய மஷ்ரூம் டிக்கா. ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, 1 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள், 1 டீஸ்பூன் பெப்பர், கஸ்தூரி மேத்தி நான் வந்து 1 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம எப்பவுமே உள்ளங்கையில் நல்லா கசக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து சேருங்க, அப்போ நல்லா வாசனையாக இருக்கும். ஒரு அரை டீஸ்பூன் அளவு அரிகேனோ பவுடர். இந்த டிக்கா மசாலாக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. கடைசியாக ஒரு மீடியம் சைஸ் லெமன் எடுத்து நல்லா பிழிஞ்சு அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி தேவைப்படாது, ஏன்னா நம்ம தயிர் சேர்த்துருக்கனால கட்டியாகவே இருக்கும் இந்த டிக்கா மசாலா. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ நம்மளுடைய டிக்கா மசாலா ரெடி ஆயிடுச்சு. நான் ஆல்ரெடி வந்து மஷ்ரூம் வந்து ஒரு 600 கிராம் அளவுக்கு நான் எடுத்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம கட் பண்ண வேணாம், நல்லா கழுவிக்கோங்க.
அடுத்ததாக இந்த மஷ்ரூம் டிக்காக்கு முக்கியமான இது பார்த்தீங்கன்னா இந்த பெல் பெப்பர், வெங்காயம், தக்காளி இது எல்லாம் தான். இதை வந்து கட் பண்ணுற விதமே இந்த மாதிரி தான் நீங்கள் கட் பண்ணணும், ஸ்கொயர் ஸ்கொயராக. அப்போ தான் நம்ம இந்த மாதிரி ஸ்டிக்கில், இது வந்து டிக்கா ஸ்டிக்கு கடையில் உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி ஸ்டிக்கில் ஒவ்வொன்றா நம்ம வந்து இன்செர்ட் பண்ணி தான் நம்ம வந்து டிக்கா செய்ய போகிறோம், ஓவனில் பண்ண போகிறோம். அப்போது நீங்கள் இந்த மாதிரி ஸ்கொயர் ஸ்கொயராக நீங்கள் கட் பண்ணாதான் உங்களுக்கு பெர்ஃபெக்டாக வரும் மஷ்ரூம் டிக்கா. சரிங்களா? இப்போ நான் 3 கலருமே எடுத்திருக்கேன். எல்லோ, ரெட்டு, க்ரீனு மூணுமே எடுத்திருக்கேன். இது வெங்காயம், தக்காளி, அவ்வளோதாங்க. இப்போ இன்னொன்று முக்கியமாக சொல்கிறேன், இந்த ஸ்டிக்கை வந்து நீங்கள் டிக்கா செய்ய போகிறீங்க அப்படின்னு நீங்கள் பிளான் பண்ணீங்கன்னா இதை ஒரு அரை மணி நேரத்துக்கு நீங்கள் ஊற வச்சிடணும். ஏன் அப்படின்னா திரும்ப நம்ம இதை ஓவனில் வச்சு எடுக்க வரும்போது திரும்ப அது ஈஸியாக நம்மளுக்கு அந்த நம்ம என்ன பண்ணோமோ சரி, மஷ்ரூமாக இருந்தாலும் சரி தான், சிக்கனாக இருந்தாலும் சரி தான், ஈஸியாக நம்மளுக்கு எடுக்க வரும். அதுக்காக தான் எப்பவுமே இந்த ஸ்டிக்கை வந்து நம்ம செய்யறதுக்கு முன்னாடி ஹாஃப் அன் ஹவர் ஊற வைக்கணும். சரிங்களா? இப்போ நம்ம எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு நான் மஷ்ரூமை எல்லாத்தையுமே சேர்த்துடுறேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சிருக்க இந்த வெங்காயம், பெல் பெப்பர் இதெல்லாம் மட்டுமே ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஊற வைக்கலாம். தக்காளி நீங்கள் இப்பயே போட்டுறாதீங்க, அது வந்து நம்ம கடைசியாக தான் போடணும். இது அப்படியே இருக்கட்டும். எல்லாத்துலேயும் நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகணும், அந்த மாதிரி நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தக்காளியை நான் ஏன் இப்போ போட வேணாம் சொன்னேன்னா தக்காளி மசிஞ்சிரும், ஒரு மாதிரி தண்ணி விட்டுரும். அதனால தான் நான் வந்து இப்போ போட வேணாம் சொல்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நான் வந்து ஒரு மணி நேரத்துக்கு ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன், நல்லா ஊறணும். அப்புறம் நம்ம தக்காளியை போட்டு அதோட ஊற வச்சோம்னா தக்காளியோட தண்ணி எல்லாமே வெளியே வரும். அதுக்காக தான் இப்போ நம்ம செய்ய போகிறோம், கிரில் பண்ண போகிறோன்ற டயத்தில் மட்டும் ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி இந்த தக்காளியை வந்து நல்லா அதில் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து செய்ய ஆரம்பிக்கலாம். சரிங்களா? இப்போ எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சாச்சு. இதை நான் மூடி வச்சிடுறேன். ஃப்ரிட்ஜில் நம்ம ஸ்டோர் பண்ணிடலாம். 1 ஹவர் கழித்து நம்ம இதை பார்க்கலாம். இப்போ பாருங்க, ஒரு 1 ஹவர் ஆயிடுச்சு, நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டிக்கில் வந்து எல்லாத்தையுமே மாட்டிட்டு கிரில் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சோம் இல்லையா தக்காளி, இதை வந்து இப்போ சேர்த்துடலாம். 10 நிமிஷம் மட்டும் அதை அப்படியே இந்த தக்காளி இந்த மசாலாவில் ஊறட்டும். இப்போ நம்ம திக்கா ஸ்டிக்கில் வந்து எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு நான் வெங்காயத்தை வந்து அரேஞ்ச் பண்ணிடுறேன்.
அதுக்கப்புறம் ஒரு க்ரீன் கேப்சிகம், அதுக்கப்புறம் ஒரு தக்காளி, இப்போ ஒரு மஷ்ரூம். இதே மாதிரியே நம்ம மாற்றி மாற்றி எல்லாத்தையுமே அரேஞ்ச் பண்ணணும். இப்போ நான் எல்லோ கேப்சிகம் எடுத்து நான் அரேஞ்ச் பண்ணிக்கேன். அடுத்து க்ரீனு, அடுத்து ரெட்டு. மறுபடியும் ஒரு மஷ்ரூமை நம்ம வச்சிடலாம். இதே மாதிரியே நம்ம எல்லாத்தையுமே அரேஞ்ச் பண்ணணுங்க. உங்க விருப்பம் தாங்க, இதுக்கப்புறம் தான் இது, இதுக்கப்புறம் தான் இது அப்படின்றத அளவுனா கிடையாது. அரேஞ்ச்மெண்ட் மட்டும் கரெக்டாக பண்ணிக்கோங்க. பாருங்க, இப்போ இந்த மாதிரி நான் எல்லாத்தையுமே வச்சுட்டேன். இதே மாதிரி நம்ம எவ்வளவு தூரம் வைக்க முடியுமோ அந்த மாதிரி எல்லா ஸ்டிக்கையும் நம்ம அரேஞ்ச் பண்ணிடலாமா? இப்ப பாருங்க, சூப்பரா நம்ம வந்து எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணிட்டோம். இதுல நம்ம பட்டரை அப்ளை பண்ண போறோம். கொஞ்சமா இதை உருக்கி வச்சிருக்கேன். இந்த மாதிரி நீங்க லைட்டா இப்படி டேப் பண்ணிக்கோங்க. இந்த பட்டர்ல ரொம்பவே டேஸ்டா இருக்கும் இந்த மஷ்ரூம் டிக்கா. ரொம்ப வேணாங்க, லைட்டா போட்டா போதும். இப்போ நம்ம எல்லாமே அரேஞ்ச் பண்ணிட்டோம். நான் ஆல்ரெடி ஓவனை 180 டிகிரி செல்சியஸ்க்கு 10 நிமிஷத்துக்கு முன்னாடியே நான் ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுட்டேன். பயங்கரமாக ஹாட்டாக இருக்கும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நீங்கள் அந்த ட்ரேயை வைக்கணும். ஒரு 10 நிமிஷம் கழிச்சு திரும்ப நம்ம பார்க்கலாம்.
இப்போ பாருங்க, நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பார்த்தீங்களா, பர்ஃபெக்டாக வந்துருச்சு. இப்போ பாருங்க, ஒரு சைடு நல்லா வெந்துருச்சு எல்லாமே. திரும்ப நான் இது எல்லாத்தையுமே திருப்பி போடுறேன். பார்த்தீங்களா, அடியில் கொஞ்சம் அந்த மசாலா அப்படியே ஈரப்பதம் அப்படியே இருக்குது. ஸோ எல்லாத்தையும் நம்ம திருப்பி போட்டலாம். இதுக்கு மேலேயும் நம்ம பட்டர் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ மறுபடியும் ஒரு 10 நிமிஷம் வச்சிடலாம் ஓவனில்.
இப்போ வாங்க, 10 நிமிஷம் கிட்ட ஆயிருச்சு. இப்போ நீங்கள் ஓப்பன் பண்ணி பாருங்கள். நம்மளுடைய மஷ்ரூம் டிக்கா நல்லா டேஸ்டியாக ஜூஸியாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை எங்களுக்கு சொல்லுங்கள். அப்படியே எங்களுடைய கிசாம் சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.